அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி என்ன சமைக்கலாம் பாருங்கள். நம்ம இன்றைக்கி வந்து ஆலு புரோட்டா தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு புரோட்டா தான். உருளைக்கிழங்கு வச்சு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ வந்து மசாலாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஆயில் விட்டுக்கலாம், சோம்பு போட்டுக்கிறோம். சோம்பு பொரிஞ்சது நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குது. வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இந்த அளவு வதங்கினாலே போதும். ரொம்ப வதங்கணும்னு இல்லை, இந்த அளவு வதங்கினா போதும். இதில் இந்த இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் போட்டு அரைச்சது. அது போட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது உங்களுக்கு உருளைக்கிழங்கு எந்த டேஸ்ட்டில் வேணுமோ அந்த டேஸ்ட்டில் செஞ்சுக்கலாம், நம்ம விருப்பம்தான். இது நம்ம சிம்பிளாக தான் செய்கிறோம். இஞ்சி பூண்டு நல்லா வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த மசாலா போட்டுக்கலாம். பாருங்கள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இது வந்து கரம் மசாலா, சாட் மசாலா, ஜீரகத்தூள், இவ்வளோ தான் நம்ம போட போகிறோம். ரொம்ப மசாலா போட்டோம்னா நல்லா இருக்காது. சிம்பிளான மசாலா தான் நம்ம போடணும். இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஆலு பரோட்டாக்கு வந்து உருளைக்கிழங்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம வந்து ஒரு 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம். இதை இப்போ இதோட போட்டுக்கலாம். தண்ணிலாம் எதுவும் ஊற்ற வேணாம், அப்படியே இதுலேயே நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்துடலாம். உள்ளே வச்சுக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மசாலா. நம்ம எல்லாமே கம்மியாக தான் போட்டிருக்கோம், தக்காளிலாம் போடக்கூடாது. இது உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணி வச்சு சாப்பிட்றப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பொடியாக நறுக்குன பச்சை மிளகா கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம், கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், அவ்வளோதான். எல்லாமே கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம். ரொம்ப அதிகமாக மசாலா போடக்கூடாது, அவ்வளோதான்.
வெங்காயம் வந்து ரொம்ப வதக்கிடக்கூடாது, செவக்க ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் எப்படி வருதுன்னு. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் கூட செஞ்சுக்கலாம் டைம் கிடைக்கிறப்ப. அவ்வளோதான். வாங்க நம்ம வந்து புரோட்டா ரெடி பண்ணிடலாம்.
ஆலு புரோட்டாக்கு வந்து மாவு பிணைஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ எப்படின்னு ரெடி பண்ணிடலாம். நல்லா பெரிய உருண்டையாகவே எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டப் பண்ணி மடிக்க போகிறோம். நல்லா இப்படி நல்லா பிணைஞ்சு புரோட்டாக்கு மாதிரி நல்லா நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கலாம். மாவு இப்படி நல்லா கொஞ்சம் விரிச்சிட்டு நம்ம ஸ்டப் பண்ணி அப்புறமா மடிச்சுக்கலாம். நல்லா நடுவால் வச்சுக்கோங்க மாவை. இது பாம்பே சப்பாத்தின்னு கூட சொல்லுவாங்க. பாம்பே பக்கத்து போனால் இப்படி தான் செஞ்சு தருவாங்க. ரோட்டோரம்லாம் இந்த மாதிரி தான். பாருங்கள், இப்படி தான் பாம்பே பக்கத்துலாம் போனால் இந்த மாதிரி அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட் சைடு இந்த சப்பாத்தி தான், ஆலு புரோட்டா தான் ஃபேமஸ். மிச்ச மாவை எடுத்துருங்க. அந்த ஸ்டப்பிங் வெளியே வந்துடாமல் கையிலே தட்டிக்கங்க கொஞ்சம். நான் ரொம்ப நறுங்க வச்சு தேய்ச்சா அந்த ஸ்டப்பிங் வந்து வெளியே வந்துடும். அதனால் கொஞ்சம் கையிலே தட்டிட்டு மாவு போட்டு நல்லா கொஞ்சம் மெதுவாக வேலிச்சுக்கலாம். ரொம்ப அழுத்தி வேலிக்கக்கூடாது. இது வந்து நைஸாலாம் சுட வராது, மொத்தமாக தான் இருக்கும். பாருங்கள், அது வெளியே வந்துடாமல் தேய்க்கணும் மெதுவாக. எங்களுக்கு இடம் ரொம்ப சின்னதாக இருக்கனால விளாசியை தேய்க்க முடியலை.
போதும், ஓரளவுக்கு கரெக்டாக தேய்ச்சிட்டோம். நீ ரொம்ப தேய்ச்சோம்னா மசாலா வெளியே வந்துடும். கையிலேயே அப்படி செஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். கல் காஞ்சிருக்கு, போட்டுக்கலாம்.
இது கையிலே கூட தட்டுவாங்க. கையில் தட்டினாலே இது நல்லா மெல்லிசாக வந்துடும். ஓரளவுக்கு வேலிச்சிட்டு அப்படியே வச்சு நம்ம கையிலேயே நல்லா கொஞ்சம் நைஸாக தட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு வந்து நம்ம வந்து பட்ரு தான் போட்டுக்கிறோம். எண்ணெய் ஊற்றுறதோட இந்த மாதிரி வெண்ணெய் தான் போடுவாங்க. பட்ரு போட்டு சுட்டால் நல்ல டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாவே இருக்கும். நீங்கள் எவ்வளோ வேணாலும் பட்ரு போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ பட்ரு போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா நல்லா இருக்கும். அவங்கெல்லாம் பட்டர் அள்ளி கொட்டுவாங்க அந்த டேஸ்ட்டுக்காண்டி. சிம்பிளான வேலை தான். நம்ம எப்பயும் சுடுற சப்பாத்தியோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறோம், அவ்வளோதான். பாருங்க எப்படி நல்லா உப்பி வருதுன்னு பாருங்க. நீங்கள் பட்டர் வேணாட்டி எண்ணெய், நெய் ரெண்டில் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். வெண்ணெய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஆயில் விட்டுக்கலாம். இதுக்கு நம்மளுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம எல்லாமே மசாலா எல்லாம் உள்ளே வச்சுருக்கோம். அப்படி வேணும்னா தக்காளி சட்னி வச்சோம்னா நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஆலு புரோட்டா, வெண்ணெய் போட்டு ஆலு புரோட்டா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ எடுத்துகிட்டு பார்க்கலாம்.
இப்படி கொஞ்சம் வெண்ணெய் போட்டு நல்லா நீங்கள் சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம பாம்பே ஆலு புரோட்டா, நம்ம சிம்பிளாக செஞ்ச பாம்பே ஆலு புரோட்டா எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம மசாலாலாம் உள்ளேயே வச்சுருக்கிறனால நம்மளுக்கு தனியாக எதுவும் தேவையில்லை தொட்டுக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், இதில் இருக்குது பாருங்கள் மசாலா. நம்ம அப்படியே சாப்பிட்லாம். நம்ம வெண்ணெய் தொட்டுட்டு அப்படியே சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். எங்கள் சேனலில் உள்ளே போய் பாருங்கள். எல்லாமே சிம்பிளான சமையல், அதே நேரம் நல்லா டேஸ்ட்டாகவும் ரொம்ப சமைக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாகவும் இருக்கும்.